திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தந்தன தனன தனதாத்தன தந்தன தனன தனதாத்தன தந்தன தனன தனதாத்தன தனதான. சஞ்சல சரித பரநாட்டர்கள் மந்திரி குமரர் படையாட்சிகள் சங்கட மகிபர் தொழகாக்கினை முடிசூடி தண்டிகை களிறு பரமேற்றனி வெண்குடை நிழலில் உவவாக்கன சம்பிரம விபவ சவுபாக்கிய முடையோராய் குஞ்சமும் விசிற இருமாப்பொடு பஞ்சனை மிசையில் இசையாத்திரள் கொம்புகள் குழல்கள் வெகுவாத்தியம் இயல்கீதம் கொங்கணி மகளிர் பெருநாட்டிய நன்றென மனது மகிழ் பார்த்திபர் கொண்டையன் எழுதும் யமகோட்டியை உணராரே. பஞ்சவர் கொடிய வினை நூற்றுவர் வென்றிட சகுனி கவரார் பொருள் பங்குடை அவனி பதிதோற்றிட அயலே போய் பண்டையில் விதியை நினையா பனிரண்டுடை வருஷ முறையா பல பண்புடன் மறைவின் முறையாற்றிருவருளாலே வஞ்சனை நழுவி நிறை மீட்சியில் முந்து தமுடைய மனை வாழ்க்கையின் வந்த பின் உரிமை அது கேட்டிட இசையானால் மண்கொல விசையன் விடு தேர்பரி யுந்தினன் மருக வயலூர்க்குக வஞ்சியில் அமரர் சிறை மீட்டருள் பெருமாளே.